ஒவ்வொரு மாதமும் ஸ்டார்ட் ஆகும்போது எனக்கு வீடை டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டா எனக்கு அந்த மாதமே கொஞ்சம் ப்ரொடக்டிவாக போகிற மாதிரி இருக்குங்க. அதனால் இன்றைக்கும் வந்து வீட்டை க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் வந்து பாட்டை போட்டு விட்டால் நமக்கும் டைம் போகிறதே தெரியாது, அப்படியே ஏதோ ஒன்று காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறனால டிவியில் பாட்டை போட்டு விட்டுட்டு கிச்சன் ஷெல்ஃப் எல்லாம் வந்து ஈர துணியை வச்சு தொடச்சி தொடச்சி ஜாமானத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. நான் ஏதோ ஒரு இதில் படிச்சிருக்கேங்க, ரொம்ப டிப்ரெஸ்டாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வீடு க்ளீன் பண்ணுங்க, ம மனசு வந்து நிம்மதியாயிரும் அப்படின்ட்டு. அது வந்து எனக்கு நிறையா டைம் ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்போது வீடெல்லாம் க்ளீன் பண்ணாலே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. நீங்கள் யாராவது இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், எனக்கு வீடு நீட்டாக இல்லை அப்படின்னாலும் டிப்ரெஷன் ஆயிடுவேங்க நான். எனக்கு கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தாங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படின்னா மற்ற ரூம் ஒர்க்லாம் கட கட கடன் முடிஞ்சிருங்க. எல்லா ரூமும் வந்து டஸ்ட் பண்ணி கூட்டி விட்டு மாப்பெல்லாம் போட்டு விட்டதுக்கப்புறம் புதுசாக பெட் ஸ்ப்ரெட்லாம் மாற்றி விட்டுட்டு டோர் மேட்டெல்லாம் மாற்றி போட்டுட்டு உருளியில் புதுசாக பூவெல்லாம் போட்டு வச்சு சாம்பிராணி பற்ற வச்சு ரெஃப்ரெஷிங்காக ஒரு டீயும் போட்டு குடிச்சாச்சுங்க.